ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டங்களை வச்சோ அல்லது ஒரு தலைவருக்கு கூடுற கூட்டங்களை வச்சோ தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாது. ஆமாம், அது பேசிட்டு போறாரு. இப்போ என்ன அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? என்ன
சார், இந்தியா
இல்ல, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி சேருவோம், யாரும் விமர்சனம்.
சரி, சேர்ந்துட்டு போறாரு.
எதிரான அந்த பிரச்சார கூட்டத்துல, அவர் போன பிரச்சார கூட்டத்துல கொடி இருக்கு,
இல்லை
தானே
தவெக கொடியை பார்த்தா
இல்லை இல்லை,
கொடி வருது அதை பார்த்தா.
சொல்றாரு அவர்.
நீங்கள் வந்து எடப்பாடி எங்களுடைய கூட்டணியை வாழ்த்துவார்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. கூட்டணியை அவர் விமர்சனம் பண்ண தான் செய்வார். அவர் எதிர்கட்சி தலைவர். முதல்ல அவருடைய கூட்டணி எப்படி இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அந்த கூட்டணியில் யார் யார் இருக்கா? ஏற்கனவே பிஜேபியில் இல்லைன்னாரு, பிஜேபி இருக்கான்னாங்க. அப்புறம் அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கேயே இருக்கே. அதுக்குள்ளேயே என்ன அண்ணாமலை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. அதுக்குள்ளேயே அவர் தனியாக வர்த்தனமாக அவர் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. இப்போ தான் சமீபமாக தான் எடப்பாடி ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளில் அதிமுக போன உதாரணமாக தினகரன் வந்து இபிஎஸ் தலைமையை ஏற்கவே மாட்டோம், ஆனால் அந்த கூட்டணி தான் இருக்கும்னு சொல்கிறாரு. அது அப்படியே ஆர்டராக இருக்குன்னு அர்த்தமா? அது இப்போ அந்த கூட்டணி அப்படியே முறையாக ஒழுங்காக இருக்குன்னு அர்த்தம். அது அந்த கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில் இருக்கிறாரு, பிஜேபி தலைவர்கள்லாம் பார்க்குறாரு. ஆனால் அவர் சிஎம் இல்லைன்னு சொல்கிறார் இல்லையா? அது மாதிரி அந்த கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் இருக்குது. அவர் அதை சரி செய்யறதுக்கு பதிலாக எங்கள் கட்சி எங்கள் கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குன்னு ஏன் சொல்லிட்டு இருக்காரு அவர்? அப்படிதான் சொல்லுவார் அவர். அதுக்காக நான் அவர் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லல, எதையாவது சொல்லித்தானே ஆகணும். அவர் எங்கள் கூட்டணியை வாழ்த்தவா செய்வார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எங்கள் கூட்டணி வீக்காக இருக்குன்னு எடப்பாடி சொல்லுவார். எங்கள் கூட்டணி நல்லா இருக்குது, எதிர் கூட்டணி தான் சரியில்லைன்னு தான் சொல்லுவார். சொல்லிட்டு போகிறாரு.
அது கரூர் 41 பேர் உயிரிழப்பு, எஸ்ஐடி ஆல்ரெடி விசாரிச்சுட்டு இருக்காங்க.
அதனால இன்னொன்று தான் கேட்டீங்க, இது சம்பந்தமா நீங்களே சொல்கிற காரணங்கள்லாம் பார்த்தா அது ஆகாதுங்கிற மாதிரி காரணம் நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்களே. எங்கள் யாருமே ஆள் இல்லை, சரியாக செய்யலை அப்படின்னு நீங்களே சொல்லிட்டு எதிராள கேட்குறீங்க. நான் அதை கூட நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டங்களை வச்சோ அல்லது ஒரு தலைவருக்கு கூடுற கூட்டங்களை வச்சோ தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாது. தமிழ்நாட்டிலையும் சரி, இந்திய லெவலில் அமிதாப் பச்சன் ஆரம்பித்து அரசியலுக்கு வர்ற காலத்துலேருந்து ஆரம்பித்து, அதே மாதிரி ஆந்திராவில் சிரஞ்சீவிலேருந்து ஆரம்பித்து, தமிழ்நாட்டிலையும் பல பேர் ஒவ்வொருத்தராக வெற்றி பெற்றவர்கள் பேரை வரிசையாக சொல்லலாம். வெற்றி அடையாதவர்களுக்கு பல்வேறு காரணங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதனால் இப்போ நான் வந்து அவங்கள ஒவ்வொருத்தராக சொன்னேன்னா அவங்கள அதை குறைவாக சொன்ன மாதிரி ஆகிடும். அதனால் மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் யாரெல்லாம் கட்சி ஆரம்பித்தாங்க தனித்தனி எப்படின்னு சொல்லி. பெரிய பெரிய புகழ்மிக்க நடிகர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய லெவலில் நிறையா கட்சி நிறைய பேர் ஆரம்பித்தாங்க. எல்லாரும் ஆரம்பிக்கிற போது நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடின கூட்டம்லாம் இருந்திருக்கு. எல்லாரும் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகலையே.
அதனால் கூட்டம் வந்து நடிகர்களுக்கு அல்லது பிரபல்யமாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு கிரிக்கெட் பிளேயர் போனால் கட்சியில் சேர்ந்து போனார்னா நிறையா கூட்டம் வருது. இப்போ பஞ்சாப்லேயே நாங்கள் ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்து பிஜேபியில் சேர்ந்தார், எதிர்காலத்தில் சிஎம் வருவார்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. அப்புறம் அவர் காங்கிரஸுக்கு வந்தார், போனார். சரி, அந்த மாதிரி கிரிக்கெட்டர், சினிமா ஹீரோஸு, இந்த மாதிரி பல பேர் பல பிரபல்யமானவர்கள் அரசியலில் வரும்போது கூட்டங்கள் வருது, அது வேறு விஷயம். தேர்தல் வெற்றிங்கிறது கடைசியில் மக்கள் தான் எஜமானர்கள். ஸோ அந்த கட்சியோ அந்த தலைவரோ எப்படி மக்கள் ஏற்றுக்கிறாங்கிறது, எவ்வளோ சதவீத வாக்கு, எத்தனை எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்தாங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர, அதுக்கிடையில் மற்றபடி சொல்கிறதெல்லாம் ஜோசியம் கேசியம் தானே தவிர, அந்த மாதிரி ஜோசியமோ கேசியமோ சொல்கிறதுக்கு நான் தயார் இல்லை.